வெறும் இருபத்தோரே பந்தில் சதம் அடித்து உலகமகா சாதனை படைத்த தமிழக வீரர் சாய் சுதர்சன் பாராட்டி தள்ளிய சச்சின் டெண்டுல்கர், வாயை பிளந்த ஜாம்பவான் பேட்ஸ்மேன்கள். அதாவது இந்தியா வெர்சஸ் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையேயான cricket தொடர் இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் தொடங்க உள்ளது. இரண்டு டெஸ்ட் மற்றும் மூன்று டி டுவெண்டி போட்டிகளில் இந்த இரு அணிகளும் பங்கேற்க உள்ளது. இந்த தொடரில் கலந்து கொள்ள ஏற்கனவே பங்களாதேஷ் அணி இந்தியாவிற்கு வந்து வார்ம் அப் போட்டிகளிலும் விளையாடி வருகிறது. அதே சமயம் இந்தியாவிலும் உள்நாட்டு cricket தொடரான துலீப் டிராபி என்ற தொடர் நடைபெற்று வருகிறது. இந்தியா ஏ அணி, இந்தியா பி அணி, இந்தியா சி அணி, இந்தியா டி அணி என்று நான்கு பிரிவுகளாக பிரிந்து இந்த துலீப் டிராபி தொடரில் இந்திய அணி வீரர்கள் விளையாடி வருகின்றனர். இந்த தொடருக்கான முதல் சுற்றுகள் முடிவடைந்த நிலையில் இரண்டாவது சுற்று வரும் பன்னெண்டாம் தேதி தொடங்க இருக்கிறது. அதே சமயம் வரும் பத்தொன்பதாம் தேதி பங்களாதேசுக்கு எதிரான தொடரில் பங்கேற்க இருப்பதால் துலீப் டிராபியின் முதல் சுற்றில் விளையாடி வந்த சுப்மன் கில், ரிஷப் பண்ட், சாய் சுதர்சன் உள்ளிட்ட முக்கியமான வீரர்கள் சிலர் துலீப் டிராபி தொடரில் இருந்து விலகியுள்ளனர். அப்படியாக விலகிய முக்கியமான வீரர்களும் இப்போது பங்களாதேசுக்கு எதிரான பயிற்சி போட்டிகளில் விளையாடி வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து சமீபத்தில் நடைபெற்ற இந்த இரு அணிகளுக்கான T twenty warm up match ஒன்றில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் சுப்மன் கில், அபிஷேக் சர்மா, சாய் சுதர்சன் உள்ளிட்டோர் அதிரடியில் மிரட்டியிருந்தனர். அதிலும் குறிப்பாக நம்ம தமிழக வீரர் சாய் சுதர்சன் வந்துட்டு பேட்டிங்கில் அடித்து பிரித்து விட்டுருந்தாப்புல. அதாவது நாலாவது விக்கெட்டுக்கு களமிறங்கிய இவர் சரியாக போட்டியின் பதினோராவது ஓவரில் தான் களமிறங்கினார். அப்படி களமிறங்கியவர் பத்தொன்பதாவது ஓவருக்கு உள்ளாகவே நூறு ரன்களை கடந்து சதத்தையே எட்டிவிட்டார். எப்படி இவர் களமிறங்கியதே பத்து ஓவருக்கு பிறகுதான், ஆனால் அடுத்த ஒன்பது ஓவர்களுக்கு உள்ளாகவே சதமே அடித்து விட்டார் என்றால் இவருடைய அதிரடி எந்த அளவுக்கு இருந்திருக்கும் என்பதை கற்பனை கூட செய்ய முடியாதுங்க. அந்த அளவுக்கு மனுஷன் பங்களாதேஷ் அணி பவுலர்களின் பந்து வீச்சை பிரி பிரின்னு பிரிச்சு விட்டாப்ல. ஆமாங்க, இவர் வெறும் இருபத்தோரு பந்துகளை எதிர்கொண்டு சதத்தை எட்டியிருந்தார் என்பதும் கவனிக்கத்தக்கது. இந்த ஒட்டுமொத்த cricket வரலாற்றில் சர்வதேச டி டுவெண்டி மேட்சில் பத்து ஓவருக்கு பிறகு ஒரு பேட்ஸ்மேன் களமிறங்கி அதிவேகமாக சதமடித்திருப்பது cricket வரலாற்றில் இதுவே முதல் முறை. இவரின் இந்த சாதனைக்கு தற்போது சச்சின் டெண்டுல்கரின் தொடங்கி பல cricket ஜாம்பவான்கள் இவரை பாராட்டி வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.